மக்களை, புதியதொரு காணொலியில் இனிதே சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம கொல்லாமரம் தோட்டத்துக்கு வந்திருக்கோம். நம்ம பின்னாடி இருக்கிறது பார்த்திங்கன்னா கொல்லாமரம். கொல்லாமரம்னா முந்திரி மரம். இந்த cashew fruit, cashew நட்லாம் இதுலேருந்து எடுப்பாங்க. நம்ம இந்த மரத்தில் தான் இன்றைக்கி நம்ம பழம், கொட்டை எல்லாத்தையும் பார்க்க போகிறோம். அந்த அப்படி மேலே சிவப்பு சிவப்பாக கிடக்குறதுலாம் கொல்லாம்பழம். அந்த பழத்துக்கு கீழே பார்த்திங்கன்னா கேஷ்யூ நட்டு இருக்கும். எல்லா பழத்துலேயுமே உள்ளே தான் கொட்டை இருக்கும். ஆனால் இதில் மட்டும் நமக்கு வெளியே இருக்கும். One of the different type of tree. இதுதான் பூ, குட்டியூண்டு இருக்கு பார்த்தீங்களா? இந்த குட்டியூண்டு பூலேருந்து அப்படியே பிஞ்சாக மாறும். அடுத்த ஸ்டேஜ் இந்த மாதிரி எப்படி ஆகும்?
அண்டி.
ஆண்டி அட்டாது
அண்டி பருப்பு.
இந்த மாதிரி பச்சை கலரில் ஆகி அதுக்கப்புறம் இந்த மாதிரி கொத்து கொத்தா அப்படியே பழமாக மாறும்.
கடுங்காய், அது பிறகு பழம்.
கீழோடி கிடக்கிறது ஃபுல்லாமே கொல்லாம்பழம், முந்திரி பழம்.
எங்களையும் எடுங்க.
இப்படிதான் ஒவ்வொரு கொப்பாக மேலே தாவி எடுத்து எல்லா கொப்பில் இருக்கையும் பழத்தையும் நம்ம உழுப்பி தான் கீழே எடுக்கணும். நண்பர்களே, இப்போ எல்லா பழத்தையும் கீழே விழுந்த பழத்தை எல்லாத்தையும் மொத்தமாக இந்த வாளியில் வச்சு கொண்டு போய் மொத்தமாக ஒரு இடத்துல தட்ட வைப்போம். தட்டிட்டு நமக்கு இதில் அந்த நட்டு மட்டும்தான் தேவை, பழம் நமக்கு தேவை கிடையாது. இந்த மேலே பார்த்திங்களா, இந்த ஒரு நட்டு மட்டும்தான் நமக்கு தேவை. கீழே இருக்க பழமே சிம்பிளி வேஸ்ட். அதனால் மொத்தமாக விறு விறுன்னு பிறகி இந்த வாளி ஃபுல்லாக நிறச்சிட்டு ஒரு இணல்ல போய் இருந்து தட்டி நம்ம திருப்போம். சரியா? மொத்தமாக ஒரு இடத்துல தட்டிடுவோம்.
மக்களே, இந்த மரத்தில் இந்த பழத்தை ஃபுல்லத்தையும் மொத்தமாக ஒரு இடத்துல கூட்டியாச்சு. இனி இந்த பழத்தை மட்டும் நம்ம தூக்கி தூர போட்டு நம்ம அந்த கொட்டையை மட்டும் தான் நம்ம எடுக்க வைப்போம். இந்த கொட்டையை மட்டும் தான் நம்மகிட்ட வியாபாரி வாங்கிடுவாங்க. இப்படி ஆனந்தனா டக்கு விறுவிறுன்னு திருக்கிற பற்றிலாம் அப்படி கோழி கழுத்தை திருக்கிற மாதிரி எடுக்கிறோம், அப்படி தலையை திருக்கிறோம், பழத்தை தூக்கி தூர போடுறோம். அவ்வளோதான்.
சம்மர்னாலே எல்லா இடத்துலையும் வறட்சியாக இருக்கும். ஆனால் நம்ம ஏரியாவில் மட்டும் தேரிக்காட்டில் மட்டும் சம்மர்னாலே
யோ கொஞ்சம் ஸ்லோவா
பயணி சீசன் வந்துடும். அது ஒரு செழிப்பு. அதே மாதிரி சம்மர் டைமில் தான் அந்த கொல்லா மரமும் அழகாக பழுத்து கிடக்கும். எங்கே பார்த்தாலும் மஞ்சள் கலராகவும் சிவப்பு கலராகவும் அழகாக பழுத்து கிடக்கும்.
பொறுமையாக திருக்கி கேட்டிங்க, டக்கு டக்குன்னு திருக்குண்ணா நான் எனக்கு நான் இப்படி வச்சுட்டு இப்படி கழுத்தை திரும்ப ஒரு திருக்கி முடிஞ்சு, அவ்வளோதான்.
இப்படி ஒருத்தர், இப்படி ஒருத்தர்
இந்த பழம்லாம் நமக்கு வேஸ்ட். ஆடு மாடு வச்சுருக்கவிய
அந்தா வந்துட்டு ஆடுது.
வந்துட்டான் நல்லா. என்னை அவங்க சாப்பிட்டுக்குருவானு. உங்களுக்கு யாருக்காவது பழம் வேணாலும் சொல்லுங்கள், கிட்ட இருந்தால் அனுப்பிடலாம். அதை விட்டு மெட்ராஸில் இருந்துட்டுலாம் அனுப்புங்கன்னு கேட்காதியே, அனுப்ப முடியாது. இந்த பழம் ஒரு நாளில் கனிஞ்சிரும். காலைல பறித்தா சாயந்தரம் கனிஞ்சிரும். அதானே,
ம்
அதாவது அழுகி ஆகும் போன மாதிரி அந்த மாதிரி ஆயிரும். அதனால் காலைலேருந்து சாயந்தரத்துக்குள்ளே உங்களுக்கு இந்த பழத்தை வாங்க முடியும்னா சொல்லுங்கள், யாருக்குன்னா அனுப்பலாம். நமக்கு இதெல்லாம் வேஸ்ட்டு தான். நமக்கு தேவை ஒன்லி நட்ஸ். இந்த நட்ஸை,
அதே மாதிரி நீங்கள் கடையில் வாங்குறது எல்லாமே இந்த அண்டி பருப்பு இருக்குல்ல, அண்டி பருப்பையே கட் பண்ணி எடுத்து அதை இதாக்கிடுவாங்க. இது வந்து நல்லா காஞ்சது. இந்த கொட்டை தான் நாங்கள் எப்போவுமே இந்த கொட்டையை கருக்க விட்டு பறிப்போம். கேரளா சைட்லாம் ஃபுல்லாகவே அந்த அண்டியில் இருக்கும்போதுவே பறித்து அதை கட் பண்ணி அதை எடுத்துடுறாங்க. அதை சாப்பிடும்போது ஒரு மாதிரி சவ சவன்னு இருக்கும். இதை சாப்பிடும்போது ஒரு மாதிரி முறுக்கு மாதிரி முறுமுறுன்னு இருக்கும். ஆனால் இதுதான் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். நல்லா காய விட்டு விளைஞ்சோன்னு எடுக்கிறது.
இந்த கொட்டையை ஒரு நாள் சுட்டும் உங்களுக்கு வீடியோ போடுறோம்.
கேரளா சைடில் பார்த்துக்காங்க, இதுதான் பழம். இந்த பழம் வந்து பெருசாகும், இந்த மாதிரி பெருசாகும். இந்த சைஸில் இருக்கும்போதுவே இந்த அண்டியை கட் பண்ணி உள்ளே இருக்க விதையை மட்டும் எடுத்துருவாங்க. அது வந்து டேஸ்ட் அதிகமாக இருக்காது. இப்போ வந்து இது பழம் பழுத்து இந்த கொட்டையை காஞ்சிட்டு இந்த கொட்டை வந்து ரொம்ப டேஸ்ட் அருமையாக இருக்கும். இதை நம்ம போடும்போது அழகாக மொறு மொறு மொறுன்னு இருக்கும். இது ஒரு மாதிரி சவ சவன்னு இருக்கும்.
இந்த கொட்டையை ஒரு நாள் சுட்டு எப்படி பருப்பு எடுக்கணுன்ட்டு வீடியோ போடுறோம், சரியா? இதை எங்கிட்டேருந்து வியாபாரி வாங்கிட்டு போய் பெரிய பெரிய கம்பெனியில் கொடுத்து
எங்களுக்கு கிலோ 80 ரூபா. இது கொட்டை மட்டும் கிலோ 80 ரூபா. ஆனால் ஒரிஜினல் முந்திரி ரேட்டு எவ்வளோ? ஒரிஜினல்னால் இந்த ஃபுல்லாக தோடு கீடு எல்லாமே எடுத்து ரேட்டு எவ்வளோ?
900 ரூவாயா 800 ரூவாயா?
800 900 ரூபாவும்.
இப்படி தாங்க நம்மளை ஏமாத்தியான. இப்போ அது இதை முடிச்சாச்சு. இல்லை இந்த பாய்ஸ் சாப்பிட்றதுக்குன்னே ஓட வேண்டாம் பாருங்க. பழம் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்லாம் நல்லா தான் இருக்கும். யாருக்காவது வேணுன்னா
நல்லா தான் இருக்கும். நம்மளுக்கு அதிகமாக பார்த்தோன்னே சாப்பிட முடியல.
ஆமாம், நம்ம இதிலே கிடந்து உருண்டு போகிறதுனால அந்த அளவுக்கு தூர போட்டுறது தான்.
எப்போவும்
உங்களுக்கு யாருக்காவது வேணுன்னா சொல்லுங்கள், நம்மகிட்ட கிடைக்கும்.
இந்தாங்க இந்தாங்க போங்க.
அனைவருக்கும் விருந்து உண்டு. வாரீர்.
கைப்பட்டோன்னு திங்க மாட்டேக்கல.
அவனை ரொம்ப டீசென்ட் பார்ப்பானப்பா.
ம்
இந்த இவ்வளோ இது சேர்த்து ஒரு கிலோ 3/4 கிலோ.
கரெக்டாக ஒரு 60-70 கொட்டை பார்த்தீங்கன்னா 1 கிலோ வரும்.
இது நமக்கு ஒரு கிலோ கிட்ட வந்திருக்கும். மிச்சம் எல்லாத்தையும் காற்று கிடந்து திருக்கி அதுக்கப்புறம் வீட்டுக்கு கொண்டு போனோம்.